சங்கைக்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ்வுடைய கருணையினாலே பாக்கியமான கடைசி பத்தினுடைய இரவுகள் ஆரம்பமாக இருக்கிறது. நாம் இந்த கடைசி பத்தில் லைலத்துல் கதரை தேடிக்கொள்ளுங்கள் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதற்கு ஏற்ப நாம் இந்த இரவுகளை எல்லாம் மிகுந்த கவனத்தோடு நம்முடைய நேரங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சங்கையான லைலத்துல் கதரை பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபை தந்தருள் புரிவானா. அருமையானவர்களே, பொதுவாக இந்த கடைசி பத்தில் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் பேசுகிறது அப்படிங்கிறது பழக்கம். அந்த அடிப்படையிலே குர்ஆனில் சொல்லப்பட்ட நபிமார்களின் விரோதிகள், தீனுடைய விரோதிகள், குர்ஆனில் அல்லாஹு தாலா யாரையெல்லாம் பெயரெடுத்து சொல்லியிருக்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா நபிமார்களுடைய விரோதிகளாக, இந்த மார்க்கத்தினுடைய விரோதிகளாக அல்லாஹ் யாரையெல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் நம்ம பேசிக்கொள்வோம். பொதுவாக இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு அல்லாஹ் செய்த முதல் எச்சரிக்கை, குர்ஆனின் வழியாக மனித சமூகத்திற்கு அல்லாஹ் செய்த முதல் எச்சரிக்கை எச்சரிக்கை என்னன்னு சொன்னால், அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னான் இல்லையா, குல் நஹ்பித்து பஅதுக்கும் லி பஅதின் அது, துன்யாவில் இறங்கி போங்க, ஆனால் நீங்கள் ஒருவர் ஒருக்கு ஒருவருக்கு மற்றவர்களுக்கு விரோதிகளாக இருப்பீர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அல்லாஹ் சொன்னதனுடைய நிலை என்னன்னு சொன்னால், இந்த பூமி ஒரு வகையில் பகை நாடு, இந்த பூமிங்கிறது ஒரு வகையில் பகை நாடாக இருக்கும் என்று அல்லாஹு தாலாவுடைய அந்த எச்சரிக்கை தான் ஆரம்பமான எச்சரிக்கை என்று பெருமக்கள் சொல்கிறார். பொதுவாக அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தை சோதனையாக அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதனால யார் யார் எவ்வளவு பெரிய அந்தஸ்திற்கு உரியவர்களோ அதற்கு ஏற்ப அல்லாஹ் சில விரோதிகளையும் ஆக்கியிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைக்கும் பொழுது இப்லீஸையும் சேர்த்து என்ன செய்துட்டான், விரோதமாக அல்லாஹ் படைச்சிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு கடும் விரோதியாக இருந்தவன் சாம், ஹாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு கடுமையான விரோதியாக ஹாம் என்ற ஒரு கடுமையான விரோதி. சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்கிறான் ஜாலூத். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிரியாக அல்லாஹு தாலா ஜாலூத்தை ஆக்கினான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகையாண்ட மாமன்னர், அவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய விரோதி இருந்தான். என்பவருடைய பெயர் சஹ்ர்.
சஹர் என்று ஒரு பெரிய விரோதி அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருந்தான். ஹதரத் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்தில் அவர்களுக்கு விரோதியாக இருந்தவன் புகுத்து நசர். பின்னால் மீண்டும் துன்யாவுக்கு வருவார்களே, அப்பொழுது விரோதியாக இருப்பவன் தஜ்ஜால். பின்னால் வரக்கூடிய அந்த நிலையிலே அவர்களுக்கு விரோதியாக இருப்பவன் தஜ்ஜால் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா ஒரு நம்ரூதை ஏற்படுத்தினான். குர்ஆன் ஷரீஃபினுடைய வரலாறு இதுவெல்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய மாமனிதராக இருந்தார்கள். அல்லாஹு தாலா அதுக்கு ஏற்ப ஒரு பெரிய கொடுமையான விரோதியை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்தான், நம்ரூதை. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ஃபிரௌனை அல்லாஹ் தந்தான். அதே போல ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூஜஹிலை ஸல்லல்லாஹு சொன்னாங்கள், இக்குல்லி உம்மத்தின் ஃபிரௌன், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு ஃபிரௌன் இருக்கிறான். ஓ ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மத்தி அபூஜஹில் இப்னு ஹிஷாம், என்னுடைய இந்த சமுதாயத்திற்கு வாய்த்த ஃபிரௌன் அபூஜஹில் தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நபிமார்களுக்கு மாத்திரமல்ல, அந்தந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய பெருமக்களும் கூட பெருமக்களுக்கும் கூட அவர்களுக்கு விரோதிகளாக உலகத்தில் அல்லாஹ் தஆலா சில பேரை வச்சு தான் இருப்பான். ஹதரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அல்லாஹுடைய வேதத்திற்கு விளக்க முறை செல்பவர்களிலேயே மிக தலை சிறந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையில கை வச்சு அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன் வஅல்லிமுஹுல் கிதாப், யா அல்லாஹ் இவருக்கு உன்னுடைய தீனுடைய விளக்கத்தை கொடு, குர்ஆனுடைய ஞானத்தை கொடு என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்தான். ஆனால் அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எதிராக இருந்தான் ஒருவன், அவனுடைய பெயர் நாஃபி. நாஃபின்னா ரொம்ப பிரயோஜனம் உள்ளவன் அர்த்தம். துனியாவில் நீங்கள் நிறைய பேர் இப்படி தான் பேர் வச்சிருக்கிறாங்க. நாஃபி, குர்ஆன் ஹதீஸின் பேரை வச்சுட்டு ஆளை ஒரு மாதிரி வலிக்கி விடுற மாதிரி நாஃபியின் பேர் வச்சிருந்தான். நாஃபி இப்னுல் அர்சக் அவனுடைய பெயர். அவன் என்ன சொல்லிட்டு நடந்தான்னா, யுஃபஸ்ஸிருல் குர்ஆன பிகைரி இல்மின், விளக்கம் இல்லாமல் குர்ஆனுக்கு தஃசீர் செய்துட்டு இருக்கிறாரு. என்ன யாரை பார்த்து யாரை பார்த்துங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் துஆ செய்யப்பட்ட ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அவன் இவ்வளவு பெரிய விரோதியாக இருந்தான், பேச்சாற்றல் உள்ளவனாக இருந்தான், மக்கள் சமூகத்திலே அவர்களுக்கு பக்தியிலே சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்தான், குர்ஆனுக்கு விளக்கம் இல்லாமல் தஃசீர் செய்துட்டு இருக்கிறாருன்னு சொன்னான். அது மாதிரி செய்து நான் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூலால் சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்ட பத்து பேரில் ஒருவர் சையதுனா சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கூஃபாவில் அவங்களுக்கு மிகப்பெரிய விரோதிகள் இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்கள வந்து முறையிட்டாங்களா, இவருக்கு ஒழுங்கா தொழு வைக்க தெரியல, அவங்களுக்கு ஒழுங்கா தொழு வைக்க தெரியலன்னு முறையிட்டாங்களாம். இப்படி வாழ்க்கையிலே அது மாதிரி ஹதரத் சையதுனா அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க மிகப்பெரிய சஹாபி, மிகப்பெரிய சஹாபி.
ஆனால் கடுமையான விரோதியாக பல பேர் அந்த நேரத்தில் இருந்தார்கள். குறிப்பாக ஒருத்தன் இவங்களை பற்றி அடிக்கடி சொல்லுவானா, இவருக்கு தொழுகையில் ரொம்ப முகஸ்துதி இருக்குது அப்படின்னு சொல்லுவான். கடைசியில் அந்த விரோதியினாலே இவருடைய தலையிலே கடுமையான சுடுநீர் ஊற்றப்பட்டு கொதிக்கும் நீரை கொண்டு இவருடைய தலையில் ஊற்றுனான்னு பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்களுக்கும் சரி சாலிஹின்களுக்கும் சரி, இன்னைக்கு அல்லாஹுடைய வேதத்திற்கு பின்னால் உலகத்தில் ஆதாரபூர்வமான ஒரு கிரந்தத்தை நூலை தந்தவர்கள் இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உலகம் போற்றும் இமாம் புகாரி. ஆனால் அவங்க வாழ்ந்த ஊரில் அவங்கள விட்டு விரட்டி விட்டாங்க. அவங்க வாழ்ந்த ஊரில் அவருடைய விரோதத்தின் காரணத்தினால், விரோதிகளுடைய தூண்டுதலின் காரணத்தினால் சொந்த ஊரில் இல்லை, அவர்கள் அந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். அந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டார் என்பதுதான் வரலாறு. அதே மாதிரி ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அல்லாதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த பெருமக்களுக்கு எதிராக ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய நடைமுறையின் கூட சொல்லணும். ரப்பினுடைய எதிர்ப்புகள் என்பது இருப்பது இறை நியதி என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு இறை நியதி எவ்வளவு கடுமையான, எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து மிக்கவர்களோ அதற்கு ஏற்ப கடுமையான விரோதி அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருப்பான். அப்ப இந்த உலகம் என்பதே ஒரு வகையிலே பகை நாடு என்று கூட சொல்லலாம். இந்த உலகத்தில் ஏன்னா இறங்கின உடனேயே, துன்யால இறங்கி வந்த உடனேயே முதல் மனிதன் முதல் மனிதர் அவங்களுடைய பிள்ளைகளை பகைவர்களாக இல்லையா? அவருடைய பிள்ளைகளை பகைவர்களாக இருந்தார்களே. ஹாபியினுடைய குர்பானி அந்த அந்த காலத்தில் குர்ஆன் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னால் வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்துடும். எதை கரிச்சிருச்சு அது அல்லாஹ் அந்த குர்பானி ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். அது அந்த காலத்தினுடைய குர்பானியினுடைய நடைமுறை. ஹதரத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மக்கள்ல ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தாங்க, ஹாபீலும் காபீலும். ஆனால் ஹாபீலுடைய அந்த குர்பானியை அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வானிலிருந்து ஒரு நெருப்பு வந்து அதை கரித்து விட்டது. இதுலையாவது தெரிஞ்சிருக்க வேண்டாமா? இதுலையாவது உஷாராயிருக்க வேண்டாமா? ஆனால் இதிலே கூட காபில் உஷாராகவில்லை. அவன் சொன்னான், உனக்கு ஆதரவாக நம்முடைய தகப்பனார் துவா செய்திருக்கிறாரு, அதனால தான் உன் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சுன்னு சொல்லி அந்த நேரத்திலையும் பொறாமையை தான் வெளிப்படுத்தினார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்தாங்க? கிணத்துல தள்ளி விட்டாங்க. அதில் ஒரு ஆள் ரொம்ப இரக்கம் உள்ளவர், என்ன இருந்தாலும் தம்பியை போய் கிணத்துல தள்ளி விட முடியுமான்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி தூக்கிட்டார். கிணத்துல இருந்து ஆளை ஒரு மாதிரி தூக்கிட்டார். அவர் தூக்கிட்டு வர்ற நேரத்தில் அவர், அதாவது அவர் தூக்கிறதுங்கிறத விட ஒரு கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டம் தண்ணி எடுக்கிறதுக்காக உள்ள இவன் உள்ள இருந்து ஆள் வருது. ஏன்னா அவங்கள காப்பாற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள அவங்க பாதுகாத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால உள்ள இருந்து ஆள் வருது. இவர் என்னுடைய சகோதரர் தான் சொல்லி அந்த கூட்டத்திட்ட அந்த கூட்டத்தார் இடத்துல பத்து திர்ஹமுக்கு வித்துட்டாங்க.
சல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், ஓ சரவு பி சமனின் பஹஸின் தராஹிம மாதுவதா, அற்ப காசுக்கு வித்துட்டாங்களே. யூசுராச யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்களுக்கு விற்பனைக்குண்டான அளவு இவ்வளவுதானா, ரொம்ப குறைஞ்ச காசுக்கு வித்துட்டாங்களேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஈகோவின் காரணத்தினால், பொறாமையின் காரணத்தினால், பிறர் விஷயத்தில் தப்பான எண்ணங்கள் கொள்கிற காரணத்தினால், உலகத்தில் பகைமைக்கு பல்வேறு காரணங்கள், தேவையில்லாத பிறர் மீது தப்பான எண்ணம், கெட்ட எண்ணத்தின் காரணத்தினால், அதனாலே ஒரு மனிதனுக்கு பகைமை வளர்கிறது. ஈகோவின் காரணத்தினால், நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டஸ் தானே, எப்படி வந்து இவர் அப்படி ம் அப்படின்னு ஒரு ஒரு ஈகோ, பொறாமை, பல்வேறு காரணங்களினாலே பகை வளர்கிறது. பெருமக்கள் இதை தடுத்தாங்க. அதில் சித்திகுல் அக்பர் அல்லாஹ் தஆலா அவங்க ஒரு விஷயத்தில் அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டாங்களாம். அதில் சித்திகுல் அக்பர் ஒரு யோசனை சொல்லிட்டு, இருந்தாலும் உமர் தான்ட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க. உமர் தான் இடத்துல ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்களாம். வந்தவங்க சித்தி கலீஃபா உத்தரவிடுறாங்கிறதுனால அதற்கு உமர் தான் இடத்துல போய் கேட்டாங்களாம். உமர் தான் சொன்னாங்களாம், இது வேண்டாம் இப்படி செய்யுங்கன்னு மாற்றி சொன்னாங்களாம். மாற்றி சொன்ன உடனே உடனே ஹதரத் சித்திகுல் அக்பர் சொன்னாங்களாம், சரி அவங்க சொல்கிறதும் கரெக்டாக, அது மாதிரி செய்வோம். வந்தவங்க கேட்டாங்களாம், அல் ஹலீஃபத்து அன்த அம்ஹுவ, யார் ஹலீஃபா, நீங்களா அவரான்னு கேட்டாங்களாம். ஹலீஃபா யார், ஜனாதிபதி யார்? அல் ஹலீஃபத்து அன்த அம்ஹுவ, ஜனாதிபதி நீங்களா அவர்களான்னு கேட்டாங்களாம். ஹதரத் சையதுனா சித்திகுல் அக்பர் சொன்னாங்களாம், ஹுவ இதா ஷா, அவர் சொன்னது சொன்னது தான் கரெக்ட் தான்ட்டாங்களாம். இந்த பகைமை வளர விடல. உலகம் ஒரு வகையிலே பகைமை நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். குர்ஆன் ஷரீஃபினுடைய முதல் எச்சரிக்கையாக இது அமைந்திருக்கிறது. உலகத்தில் யார் யார் எத்தகைய அந்தஸ்துள்ள ஒரு நிலையிலே உள்ளவர்களோ அதற்கு ஏற்ப அவங்களுடைய பகைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பதுங்கிறது இது இறை நியதி. அதனால அந்த விரோதிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்தார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய விரோதிகள். ஏன் அல்லாஹ் அவங்கள குர்ஆனை தனியாக எடுத்து சொல்றான்? அவங்கள குர்ஆன்ல எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது குறிப்பிட்ட இவங்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் எதுக்காக எடுத்து சொல்றான்? குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த நிலைப்பாடுங்கிறது இருக்கிற குர்ஆனுடைய மொத்த சாரமே மூணு தாங்க. குர்ஆனுடைய மொத்த சாரம் ஆயாத்துகள், அஹ்காமுகள், கிசஸுகள். குர்ஆனுடைய மொத்த நிலைன்னு எடுத்து பார்த்தா ஆயாத்துகள், ஆயாத்துகள் அல்லாஹுடைய அத்தாட்சிகள், அவனை பற்றி சிந்திப்பதற்கும் அவனுடைய வல்லமையை அவனுடைய உள்ளமையை விளங்குவதற்கும் ரப்பு சொன்ன ஆயாத்துகள். இன்னொன்று அஹ்காமாத்துகள், சட்டங்கள். இன்னொன்று கிசஸுகள், வரலாறுகள், படிப்பினைக்காக. நபிமார்களுடைய வரலாறுகளில் எப்படி படிப்பினை இருக்கிறதோ, சாலிஹின்களுடைய வரலாறுகளில் எப்படி படிப்பினை இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய விரோதிகளிலிருந்தும் நாம் தவிர்ந்து கொள்வதற்கான சில பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அது என்னென்ன பாடங்கள்ங்கிறத மீதி உள்ள ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆளை நம்ம பார்த்துருவோம். இருந்தாலும்.